டாஸ்மாக்கு கல்லு மாற்றா?
நீங்கள் வந்து திமுக நல்லா புரிஞ்சுங்க, திமுக வந்து ஒருபோதும் இந்த மக்களுக்கான நல்லதை செய்யாது. நல்லதை செய்ய அவர்கள் எந்த ஒரு துளி எண்ணம் கூட இல்லாதவர்கள் தான் நான் திமுக அவர்கள். உங்களுக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு தேவைப்படுது, அரசியலை நீங்கள் எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்க. அதனால நீங்கள் இதை வந்து ஒரு பெரிதாக பூதகரம் பண்ணி இதை வந்து பேசினா தமக்கு ஒரு லைம்லைட் கிடைக்கும். இதில் வந்து இதையும் சேர்த்து தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இதையும் சேர்த்தா நாங்கள் வந்து திமுக ஊப்பி கிடையாது. போய் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள எங்கேயோ ஒரு காட்டுவாசிகள்கிட்ட போய் ஸ்டாலின் ஃபோட்டோவை கொடுத்துட்டு பாருங்கள் ஸ்டாலினை வாழ்த்துகிறார்கள், ஸ்டாலின் அரசை வாழ்த்துகிறார்கள், அங்கே பாருன்னு ஒரு விளம்பரத்தை கொண்டு வந்துட்டு எப்படி ஏற்கனவே ஒருத்தர் ஸ்டாம்பு சித்தர்னு ஒருத்தர் இருந்தான், இல்லை இவர்கள் வந்து வேற மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எங்களை அந்த இடத்துக்கு நவுத்தி இருக்கீங்க. அதையும் நான் என்ன சொல்கிறாருல, இன்னும் மேலே போய் நாங்கள் முற்றுகையிடுவோம். திருச்செந்தூர் கோயிலில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நீங்கள் குடமுழுக்கு தமிழ் நடத்தணும்னா முற்றுகை போராட்டம் உறுதியாக நடக்க தான் போகுது. அதில் மாற்று கருத்து.
வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சசிகுமார் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அவர்களே சொல்லியிருந்தாரு, ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக திமுகவை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தார். இப்போ டாஸ்மாக்கு கல்லு மாற்றா?
டாஸ்மாக்கு கல் மாற்றா அப்படின்னா நான் எப்படி இதை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் டாஸ்மாகோட ஒப்பிடவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
டாஸ்மாகோட இதை ஒப்பிடுறதே தப்பு. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு யோசிங்க, நான் அப்பயே சொன்ன மாதிரி தான், நீங்கள் இந்த பொருளை நீங்கள் சரியாக வியாபாரத்துக்கு கொண்டு வந்தால், இல்லை சரியாக அதை வந்து விற்பனை இது கொண்டு வந்தால், நீங்கள் இதை வந்து 0% ஆல்கஹாலுக்கு கூட கொண்டு வரலாம்.
ம்.
நீங்கள் கொண்டு வந்து வியாபாரம் பண்ணலாம். நீங்கள் அதில் வந்து நன்னி கேரளாவில் போடுறா பாருங்கள், நன்னின்னு ஒன்று போடுறான், உங்களுக்கு வந்து பதநீர் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் அந்த அந்த கல்லுலேருந்து நீங்கள் பல வகையான பொருட்கள் எடுக்கலாம். நீங்கள் கல்லுங்கிறத நீங்கள் அந்த குடிபானத்தை மட்டும்தான் நீங்கள் நினச்சி நிற்கிறீங்க. நீங்கள் சாராயத்தையும் அதையும் நீங்கள் அதனால் ஒப்பிடாதீங்கன்னு நான் தயவுசெய்து சொல்கிறேன்.
ம்.
சாராயம் போது முட்டும் முழுதாக இது வந்து மனித குலத்தை அழிக்கக்கூடிய ஒன்றை கொண்டு வந்து வச்சிருக்கான். அதில் வந்து எதுக்குமே அதை வந்து கம்பேர் பண்ணக்கூடாது.
ம்.
அதில் நீங்கள் 10% 20% ஆல்கஹால் வச்சு அவன் குடிச்சு குடல்
இல்ல, அதையுமே ஒழிக்கணும்னு தான் சொல்லி அரசு வந்து மதுவிலக்குன்னு ஒரு துறை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
அதை நீங்கள் இதோட மாற்றா கொண்டு வராதீங்கன்னு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் அதை இதையும் கம்பேர் பண்ணாங்க, அதுக்கு மாற்றா வேணா இருக்கலாம். அதிலிருந்து ஒருத்தன் விலகி வர்றதுக்கு இது வந்து ஒரு மாற்றா கூட இருக்கலாம். ஆனால் இதற்கு அது வந்து சமம் அல்லன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் ரெண்டுமே இதுக்கு அதுவா அப்படின்னு கேட்குறீங்களா, அது தப்புங்கிற. இது முற்றிலுமாக இது வந்து மனிதனுக்கு ஒவ்வாத ஒன்று. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு நீங்கள் பிராண்ட்லையும் இப்போ பியருங்கிறீங்க, விஸ்கிங்கிறீங்க, ஜிம்முங்கிறீங்க, ஜின்னுங்கிறீங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்றுலையும் வந்து பர்சன்டேஜ் ஆஃப் ஆல்கஹால்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, குவான்டிட்டி இருக்குது, எல்லாமே கெடுதல் தான்.
ம்.
சரிங்களா? ஆனால் நீங்கள் கல் அப்படி நீங்கள் அதோட நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா அப்படி கிடையாது. அது நீங்கள் கல்லிலேருந்து பிரிக்கக்கூடிய பொருட்கள் பல இருக்குது, மூலக்கூறுகள் எத்தனையோ இருக்குது.
ம்.
அது அது இந்த இந்த சமூகத்துக்கு உதவுதா உதவலையா கேடு விளைவிக்குதா அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வெரி மினிமல் பர்சன்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம். நீங்கள் சொல்கிறீங்களா 3லேருந்து 10% இருக்குங்கிறாங்க. அந்த 10% என்ன ப்ராசஸ் பண்ணுறதுனால வருதுன்னு இருக்குல்ல. கல்லை நீங்கள் வந்து ஒரு ஒரு சாதாரணமாக இருந்து அது புளிச்சு போய் இல்லை அது ரொம்ப நேரமாகி அது ஃபெர்மெண்ட் ஆகி அது வந்து நொதித்து அந்த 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 இயற்கை அட்மாஸ்பியரோட மாறி வரும்போது அது வேறு மாதிரி ரியாக்ட் ஆகலாம். ஆனால் நீங்கள் அதை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக நீங்கள் இதை இதோட கம்பேர் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். நீங்கள் அதை ரெகுலேட் பண்ணுங்க. ஒரு அரசாங்கம் அதை ரெகுலேட் பண்ணி சரியாக நீங்கள் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வாழக்கூடிய மக்களுக்கு அங்கிருந்து இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அது பயனளிக்கும்.
ம். ம்.
டாஸ்மாக்னால விவசாயிகளுக்கு பயனளிக்குதா சொல்லுங்க? பல இடத்துல விவசாயிகள் இன்னைக்கு தற்கொலை பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு தென்னை மரம் வச்சிருக்கவன்லாம் இன்னைக்கு வந்து பெரிய நட்டத்தில் இருக்கான். அவனுக்கெல்லாம் இதை நீங்கள் ரெகுலேட் பண்ண ஆவின் பால் எப்படி நடத்துறீங்க? ஆவின் எப்படி நடக்குது? ஆவின் பால் நீங்கள் வச்சிருக்கீங்களா? எல்லாம் மாடெல்லாம் அரசாங்கம் வச்சிருக்கா மாடு? ஒவ்வொருத்தரையும் போய் நீங்கள் கொள்முதல் பண்ணுறீங்களா? அதே மாதிரி பண்ணுங்க, ரெகுலேட் பண்ணுங்க. ஒவ்வொரு தென்னை மரம் வச்சிருக்கீங்களா நீங்கள் ரெகுலேட் பண்ணுங்க, கொள்முதல் பண்ணுங்க. இந்த குவான்டிட்டியில் இந்த பர்சன்டேஜில் ஆல்கஹால் பர்சன்டேஜில் இல்லை 0% ஆல்கஹால் பர்சன்டேஜில் எனக்கு நீ குடுன்னு சொல்லி நீங்கள் அவன்கிட்ட வாங்குங்க.
இல்ல இதெல்லாம் சாத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சாத்தியம். ஏன் சாத்தியம் இல்லை?
ம்.
பால் எப்படி சாத்தியமானுச்சு? ஆவின் பால் எப்படி கொண்டு வர சாத்தியமானுச்சு? இதுக்கு முன்னால் அப்படி இருந்துச்சா? எல்லாம் வீட்டுக்கு வீடு மாடு வச்சுருந்தாங்க தானே. இன்னைக்கு பாக்கெட் பால் எப்படி வந்தது? எப்படி அந்த மாற்றம் வந்தது? அதே மாதிரி ஏன் கொண்டு வர முடியாது? இன்னைக்கு கேரளாவில் பாட்டில் பண்ணி பேக் பண்ணி விற்கிறானே, இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறானே டாடியை, அது எப்படி சாத்தியமானுச்சு?
ம்.
ஏன் சாத்தியம் இல்லை நீங்கள் நினைக்கிறீங்க? உறுதியாக பண்ண முடியும். இந்த இந்த தொழில் புரட்சி நடந்த இடத்துல இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நீங்கள் செய்ய முடியும்.
சரி. சரிங்கண்ணா. எல்லாமே இருந்தாலுமே, இது வந்து தமிழ்நாட்டுல தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். ஒரு தடையை மீறி ஒரு தலைவர் செஞ்சது ஒரு ஊக்குவிக்கும் விதமா இல்லையா? இளைஞர்கள ஊக்குவிக்கும் விதமா இல்லையா?
இல்லை, நீங்கள் அப்படி பேச முடியாது. நீங்கள் எது சரி எது தவறு தான் பேச முடியும்.
ம்.
அரசாங்கம் தடை விதிருக்கு அப்படிலாம் கிடையாது.
ம்.
எது இது சரியா தவறா அவ்வளோதான். இதே இதே சாராய இதை மூடி இருந்தா இல்லையா ஏற்கனவே? ஏன் திறந்தாங்க அப்புறம்?
ம்.
அரசாங்கம் தானே மூடி இருந்துச்சு. மதுவிலக்கு அமுலில் வந்து அரசாங்கம் தானே மூடி இருந்துச்சு.
ம்.
ஏன் அதுக்கப்புறம் 91ல் இவங்களே எடுத்து சாராயத்து கடையை நடத்துனாங்க? இது எந்த மாநிலத்தில் தான் அரசே நடத்துதா?
ம்.
ஏன் இதை கேள்வி கேட்க மாட்டீங்க? அரசாங்கம் செய்தால் சரியாது, அரசாங்கம் தடை செய்தால் அது சரியா?
இல்ல தமிழ்நாட்டுல மட்டும் நடக்கலல்ல. பல மாநிலங்கள்ல நடக்குது. பல நாட்டுல நடக்குது.
அரசாங்கமே நடத்துதா?
ம்.
அரசாங்கமே சாராயத்தை ஊக்குவித்து சாராய கடையை நடத்துதா? அதுக்கு பதில் சொல்லுங்க. இல்ல இல்ல.
ம்.
அப்ப இதை மட்டும் இங்கே செய்யறதுல என்ன இருக்கு? அப்ப இதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல தான் இருக்கீங்க. ஒரு அரசியல் கட்சியாக மக்களுக்கு சரியானதை நீங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. அதனால வந்து அரசாங்கம் தடை பண்ணிருச்சு, அதனால நாங்க வந்து எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது அப்படிலாம் இல்லை. எத்தனையோ வழக்குகள் வந்து அரசாங்கம் தடை பண்ணியும் அதை மீறி போராட்டங்கள் மூலியமாக வெற்றி பெற்றது பல இருக்கே, பல வழக்குகள் இருக்கே, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்காமே.
ம். ம்.
அப்படி நீங்கள் இன்னைக்கு மணல் அள்ளக்கூடாது, மண் அள்ளக்கூடாது, தடை இருக்கு, அரசாங்கமே பண்ணுது, அரசாங்கமே ஊக்குவிக்குது. இங்கேருந்து கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்களே, அப்போ அதெல்லாம் சரியா?
ம்.
மணல் இவ்வளோ இத்தனை யூனிட் தான் எடுக்கலான் இருக்கு, மலை இத்தனை யூனிட் தான் குடையலான் இருக்கு, கியூபிக் மீட்டர், இதெல்லாம் சரியாக நடக்கிறதா?
ம்.
அப்போ இதெல்லாம் நீங்கள் தாண்டி வந்து தான் நீங்கள் இதை பண்ணணும். இது வந்து நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து மக்களுக்கு தீங்கானதோ மக்களை கேடு விளைவிக்கிறதோ அப்படியான எந்த ஒரு எண்ணமோ சிந்தனையோ இல்லை, எங்களுக்கு இல்லை.
ம். ம்.
மக்களுக்கு பயன் கொடுக்கக்கூடியது என்பதால் தான் இதை மிக மூர்க்கமாக நாங்கள் ஆதரித்து இதுக்காக நிற்கிறோம்.
புரியுது. கள் வந்து உணவில் ஒரு பகுதின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman சொல்றாரு. கள் உணவில் ஒரு பகுதின்னா 3 வேளையும் கள் அருந்திட்டு உயிர் வாழ முடியுமான்னு சொல்லிட்டு சிபிஎம் சண்முகம் கேட்கிறாரு. என்ன சொல்றீங்க?
அதை தான் நான் அவருக்கு தான் முதல்ல ஒரு பதில் சொன்னேன். அவர் கேரளா பார்த்துட்டு தெரியலன்னு நினைக்கிறேன். அவர் இந்த ஊர்லேருந்து கேரளா பார்க்க மறந்துட்டார்னு நினைக்கிறேன்.
ம்.
தயவுசெய்து ஒரு தடவை அவங்க ஆண்டு கொண்டு இருக்கிற கேரளாவுக்கு ஒரு தடவை எட்டி பார்த்துட்டு வர சொல்லுங்கள். அந்த அந்த ஊருக்கு போய் பார்த்துட்டு வர சொல்லுங்கள்.
இல்ல, அவர் வந்து கல் வந்து வேணான்னு சொல்லல, உணவில் ஒரு பகுதின்னு seeman எப்படி சொல்லலாம்னு கேட்கிறாரு.
நீங்கள் உணவில் ஒரு பகுதி தான் சொல்லு, உணவே கிடையாது.
ம்.
நீங்கள் எந்த உணவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துங்களேன், எதுவுமே சாப்பிடக்கூடியதா இல்லையா, அருந்தக்கூடியதா இதா, அப்போ அது உணவு தானே, அது உணவு தானே.
ம். ம்.
நீங்கள் மனிதனுக்கு ஒரு பாய்சன் இருக்குது, எடுத்து குடிக்கிறீங்க, செத்து போயிடுவீங்க, அது உணவு கிடையாது. கரெக்டாக இல்லையா?
ம்.
இது வந்து இயற்கையாக விளையக்கூடிய ஒரு உணவு. அதை வந்து நீங்கள் வந்து 3 வேளையும் சாப்பிடுவீங்களா, 30 நாளும் சாப்பிடுவீங்களா? 3 வேளை 30 நாள் எந்த உணவாக இருந்தாலும் சாப்பிட முடியாது, பிடிக்காது, உடம்புக்கு ஏற்றுக்காது. அப்படிதான் அது.
ம்.
நீங்கள் முழு நேரமும் இட்லியே உங்களுக்கு கொடுத்தா சாப்பிட்டுட்டே இருப்பீங்களா?
ம்.
10 இட்லிக்கு பதிலாக 20 இட்லி கொடுத்தா சாப்பிடுவீங்களா? அப்புறம் உணவு என்பது நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு அது உள்ளே போய் அது செமிச்சு அதுக்கான ஒரு ப்ராசஸ் நடக்குது இல்லையா?
ம்.
அப்போ அது வந்து உங்களுக்கு உடம்பு ஏற்றுக்கொள்ளுதா இல்லையா? அதனால உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் வந்து ஒரு மதுக்கடைக்கு போய், சாராய கடையில் போய், டாஸ்மாக்கில் போய் நீங்கள் வாங்கி அடிக்கிறீங்க. அடிச்சுட்டு அவனுக்கு எதுவுமே ஆகலை,
ம்.
அவனுக்கு ஏற்றுக்குதுன்னு அர்த்தம். அப்படியே தான் நடக்குதா?
ம்.
குடித்த உடனே அவன் என்ன நிலைமையை மாறி எங்கேயோ போய் எதோ நடக்குது இல்லையா?
ம்.
அவன் குடல் வந்து போகுது, புண்ணு இதாகுது, அவன் தன்னிலை மறக்கிறான், தன்னிலை மறந்து போய் ஒருத்தரை வெட்டுறான், கொல்றான், அடிக்கிறான், ரோட்டில் போய் உருள்றான், இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது இல்லை? அந்த மாதிரி ஒரு ஒரு இது வந்து இதில் கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் லிமிட்டுக்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த கல்லை வந்து நீங்கள் ஒரு மாற்று இதுக்கு கொண்டு போய் நீங்கள் அது ப்ராசஸ் மாறி அது புளிச்சு அது கெட்டு போய் இந்த மாதிரி நடக்கும்போது தான், அதை அதிகமாக அளவுக்கு குடிக்கும்போது தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால வந்து இது வந்து கல் வந்து உணவு ஒரு பகுதின்னு சொன்னதில் வந்து மாற்று கருத்து இல்லை, அது உண்மை.
கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இந்த விஷயத்துல சீமானுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து ஒரு பெரிய போராட்டத்தை நான் முன்னெடுப்பேன், இந்த மாதிரியான விவகாரங்களை seeman ஊக்குவிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
நல்லது பண்ணட்டும். அவர் வந்து தேர்தல் வருது, அதுக்காக நானும் இருக்கேன், எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் தவிர, மித்தபடி எந்த இடத்துலையும் ஒரு சயின்டிஃபிக்கலாவோ ஒரு தியரிட்டிக்கலாக நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா அது சரியாக இருக்கும்.
ம். இல்ல அவருமே வந்து மதுபானத்திற்கு எதிராக நிக்கிறாரு, மதுக்கு எதிராக நிக்கிறாரு. அன்புமணி அவர்களே மதுக்கு எதிராக நிக்கிறாரு. ஆனா இவங்களோட ஸ்டாண்ட் எல்லாம் வேற மாதிரி இருக்கு, seeman அவர்களோட ஸ்டாண்ட் வந்து வேற மாதிரி இருக்கு. ஏன் அப்படி?
இல்லை, நாங்கள் உண்மையை பேசுகிறோம், மக்களை நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு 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 இப்போ நீங்கள் தென்னை மரம் எடுத்துக்கங்க, பனை மரம் எடுத்துக்கங்க, இதுலேருந்து வரக்கூடிய விஷயங்களை நான் வந்து இதில் யூஎஸில் வந்து ஃப்ளோரிடான்னு ஒரு மாநாடு, அதில் வந்து ஒரு கடைக்கு போகிறேன், சரிங்களா? அந்த கடைக்கு போயிட்டு ஒரு ஷாப், அது வந்து இந்த நம்ம வால்மார்ட் மாதிரி ஒரு ஷாப்னு வச்சுக்கலேன்.
ம்.
அங்கே போகிறேன். அங்கே பார்த்தா காலையில் பார்த்தீங்கன்னா மார்னிங் ரைஸ்னு ஒன்று வச்சுருக்கான். அது பேரே மார்னிங் ரைஸ்.
ம்.
என்னடா அது மார்னிங் ரைஸ் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் பார்க்குறேன். அது என்னென்னா காலையில் நம்ம சாப்பிட்ற பழைய கஞ்சி, பழைய சோறு, பழைய சோறை பாட்டில் போட்டு பேக் பண்ணி யூஎஸில் விற்றுக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
நீங்கள் இங்கே சொன்னால் சிரிப்புமா இல்லையா? ஆனால் அங்கே நடக்குது. அங்கேயும் டாடி கல்லாம் இருக்குது, விற்கிறான்.
ம்.
ஸ்பெயின்லேருந்து இங்கேருந்து கொண்டு வந்து விற்கிறான். அப்போ இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது?
ம்.
உங்களுக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடு தேவைப்படுது, அரசியலை நீங்கள் எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்க. அதனால் நீங்கள் இதை வந்து ஒரு பெரிதாக பூதகரம் பண்ணி இதை வந்து பேசினா தமக்கு ஒரு லைம்லைட் கிடைக்கும். இதில் வந்து நாமளும் ஒரு இந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு சென்சேஷனல் டாப்பிக்கில் இல்லை ஒரு வைரல் டாப்பிக்கில் நாமளும் ஒரு பார்ட்டாக இருந்தோம்னா நமக்கும் ஒரு பெஞ்ச்மா இது கிடைக்கும் அப்படிங்கிறக்கா பேசுகிறத தவிர மித்தபடி இதில் வந்து ஒரு ஒரு நியாயம் இருப்பதாக எனக்கு தெரியல.
ம்.
கிருஷ்ணசாமி அவர்கள் பேசுகிறதா இருக்கட்டும், நான் சொல்கிறேன், நீங்கள் எத்தனை முறை நீங்கள் வந்து இந்த அரசோடு, நீங்கள் பாஜக அரசோடு கூட்டணியில் இருந்திருக்கீங்க, இங்கே ஆளும் அரசுகளோடு கூட்டணி இருந்திருக்கீங்க, நீங்கள் எத்தனை முறை ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்து இதை ஒழிப்பதற்கு முற்றிலுமாக இந்த 4 வருஷத்தில் எத்தனை போராட்டம் நீங்கள் எடுத்திருக்கீங்க?
ம்.
சாராய சாவுகள் எத்தனை நடந்துச்சு? கள்ள சாராயம் குடிச்சு செத்து போனாங்களே, எங்கே போனீங்க?
ம்.
அப்போல்லாம் எங்கே போனீங்க?
இல்ல டாஸ்மாக் வந்த பிறகு மட்டும்தான் கள்ளச்சாராய சாவுகள் இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அதுக்கு முன்னாடி இருந்து இருக்கு இருக்கு.
ம். கல் இருந்தப்போ இருக்கு. ம்.
நான் என்ன சொல்கிறேன், திருப்பியும் அதான் சொல்கிறேன், நான் இவரை கேட்குறேன், கிருஷ்ணசாமி அவர்களை, இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வந்து குரல் கொடுக்குறீங்கள, இப்போ கள்ளச்சாராயம் நடந்ததுக்கும் டாஸ்மாக் சாவுகளுக்கும் இதை தடுக்கிறதுக்காக நீங்கள் எத்தனை முறை ஆர்ப்பாட்டங்கள் போராட்டம் செய்வீர்கள், மறியல் செய்வீங்கன்னு நான் கேட்குறேன்.
ம். ம்.
இப்போ இந்த 4 வருஷமா எங்கேயுமே இல்லையே நீங்கள், அப்போல்லாம் எங்கே போனீங்கன்னு தான் கேட்குறேன் நான்.
ம்.
புரியுது. கள் விற்பனையால கள்ள சாராயம் பெருகும். அதனால தான் கள்ளையே ஒழிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
நான் அதான் சொல்கிறேன்ல, கள்ளசாராயம் பிறகு ஒரு வெற்று வாதம் இது. இப்போ நடக்குதா நடக்கலையா? திமுக காரனே
இப்போ அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்குது. அதுக்கப்புறமா எல்லா இடத்துலயும் நடக்கும்.
அது எப்படி நடக்கும்? அப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது, காவல்துறை என்ன பண்ணுது?
ம்.
சாதாரணமாக நடந்துருமா?
இல்ல அதையே கண்காணிக்கிறது தான் காவல்துறையோட வேலையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எல்லாரும் அங்கே வேற என்ன வேலை?
ம்.
ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ கஞ்சா என்ன பண்ணுறாங்க? இப்போ கஞ்சா வந்து சரியா இப்போ எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்களா? அது எப்படி கட்டுக்குள்ள இருக்கு சொல்லுங்க, எப்படி கட்டுக்குள்ள இருக்கு?
ம். புரியுது.
அதே மாதிரி தானே நீங்கள் வந்து உங்களிடம் அரசாங்கம் இருக்கு, நீங்கள் நினைத்தால் இதை கட்டுக்குள்ள கொண்டு வரலாம். ஆனால் இன்னைக்கு புழக்கம் இருக்கா இல்லையா? கஞ்சா இருக்குல்ல.
இருக்கு.
அப்புறம் அதே போல தான் நீங்கள் மறுபடியும் நான் சொல்லுவதான், நீங்கள் வந்து ஒரு தவறான புரிதல், நீங்கள் தவறான நீங்கள் ஒரு வெளிப்படையாக சொல்கிறேங்க, SNJன்னு ஒரு நிறுவனம், மிடாஸ்னு ஒரு நிறுவனம், இந்த நிறுவனங்கள்லாம் யாரோடது, யாரோட பினாமியோடதுன்னு கேளுங்க.
ம். ம்.
இப்போ கத்துனான்ல, துடிக்கிறான்ல, வாயை திறந்து ஐயோ ஐயோன்னு கத்துறான்ல, கல் சீமானவர்கள் கல்லை திறந்து விட்டா, கல்லை திறந்தா கள்ளச்சாராயம் வந்து விடும் பேசுகிற அத்தனை வாய்க்கு நான் கேட்குறேன், இவங்கெல்லாம் வாயில பூட்டு போட்டு வச்சுருந்தாங்களா?
ம்.
இதெல்லாம் யாரோட, அவங்க அப்பனோடதா? இதெல்லாம் எவன் சம்பாரிச்ச சொத்து? இதெல்லாம் யாரோட? இதெல்லாம் நிறுவனங்கள்லாம் எவனோடது? இந்த காசு இவங்களுக்கு எப்படி வந்துச்சு? இத்தனை இத்தனை சாராய ஃபேக்டரியோட முதலாளிலாம் யாரு?
ம்.
இவனுக்கும் அரசுங்க என்ன சம்பந்தம்? ஏன் அரசு இது வீரியமாக கேள்வி கேட்பானா? கேட்க முடியுமா? காசு அவனுக்கு கட்டிங் வருது, அவன் வாங்கி கொளுத்து கொண்டிருக்கிறான். இவர்கள் எல்லாம் இவர்களின் கையாளாக நின்று கொண்டிருக்காங்க. பல கோடி ரூபாய் ஒவ்வொரு நாளும் வருமானம் பார்க்கக்கூடிய துறையை நீங்க வந்து ஒரே நாளில் அண்ணன் சீமான் அவர்கள் அடிச்சு வேரோடு வேறா உடைக்கிறார் அப்படின்னா பதறம் தான் செய்வான். இவர்களெல்லாம் தொங்கு சதை, அவர்களோட தொங்கு சதைகள் இன்னைக்கு எல்லாம் எழுதுறாங்கல்ல, இவங்கெல்லாம் யாரு நடிக்கிறீங்க? விவசாயிகளுக்காக நிற்க போறவங்க கிடையாது.
ம்.
இன்னைக்கு நீங்கள் இதை திறந்தீங்கன்னா பல விவசாயிகள் வாழ்வான். நீங்கள் அதை ரெகுலேட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி ஆவின் பால் மாதிரி நீ கொண்டு கொள்முதல் பண்ணி நீ எடுத்து பண்ணு. யாருக்கு இது பண்ண போறா?
ம்.
எந்த விவசாயி டெய்லி காய்ச்ச போறான்னா அவனுக்கு கடுமையான சட்டங்கள் போட்டீங்கன்னா அவன் எப்படி காய்ச்சுவான், எப்படி கொடுப்பான்? அதை நீ ரெகுலேட் பண்ற விட்டுட்டு நீ ஒரு தனிப்பெரும் முதலாளிகளாக நீங்கள் ஆளுங்குடைய அரசுகளும் ஆண்ட அரசுகளும் ரெண்டு பேரும் சாராய முதலாளிகளாக இருந்து கொண்டு ஒவ்வொரு இடத்துலையும் சாராய ஃபேக்டரிகளை கொண்டு கொண்டு நீங்கள் கள்ளத்தனமாக நீ ஒவ்வொரு டாஸ்மாக்லையும் எத்தனை இடத்துல நீங்கள் காசு வாங்காம பில்லு இல்லாமல் கணக்கு இல்லாமல் சாராயம் போகுதுன்னு தெரியுமா?
ம்.
செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கும்போது எத்தனை இடத்துல நீங்கள் வந்து கவுண்டரில் இல்லாமல் சைடில் பார் மூலியமா சரக்குல ஓட்டுனால எத்தனை முறை இப்போ பேப்பரில் வந்திருக்கு. அறப்போர் இயக்கம் பேசியிருக்கு, சவுக்கு சங்கம் பேசியிருக்க, பல பேர் பேசியிருக்காங்க, அதை உண்மையை எடுத்து பேசியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் அரசாங்க போர்வையில பின்னாடி இருந்து நீங்க கள்ளத்தனமா டாஸ்மாக்ல கொடுக்காம சைட்ல இருந்து பாட்டில் எடுத்து ஓட்டிருக்கீங்களே, இது எப்படி நடக்குது?
ம். புரியுது. போராட வேண்டியது இருக்கு. தமிழ்நாட்டுல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. சிறுமிகளுக்கு எதிராக, குறிப்பா சொல்ல போனா அரசு விடுதியில படிக்கக்கூடிய சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை தொடர்ச்சியாக அதிகமா இருக்கு. இதையெல்லாம் விட்டுட்டு நாம் தமிழர் கட்சி கல்லுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
இதையும் சேர்த்து தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இதையும் சேர்த்தா நாங்கள் வந்து திமுக ஊப்பி கிடையாது.
ம்.
போய் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள எங்கேயோ ஒரு காட்டுவாசிகள்கிட்ட போய் ஸ்டாலின் ஃபோட்டோவை கொடுத்துட்டு பாருங்கள் ஸ்டாலினை வாழ்த்துகிறார்கள், ஸ்டாலின் அரசை வாழ்த்துகிறார்கள், அங்கே பாருன்னு ஒரு விளம்பரத்தை கொண்டு வந்துட்டு, எப்படி ஏற்கனவே ஒருத்தர் ஸ்டாம்பு சித்தர்னு ஒருத்தர் இருந்தான், அவன் பேர் மறந்துட்டேன். அவன் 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 ஏற்கனவே இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தான். என்ன போய் ஆஸ்திரியா நாட்டில் போயிட்டு காசை கொடுத்து ஒரு ஸ்டாம்ப் வெளியிட்டுட்டு பாருங்கள் கலைஞர் அவர்களே உங்கள் பேரில் ஒரு ஸ்டாம்ப் வெளியிட்டான்னு ஒரு விளம்பர பிரியார்த்தவர் அசோக் டான்னு பேர், டான் அசோக்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அதே போல் இன்னொருத்தன் கிளம்பியிருக்கான் இப்போ சிவகுமார்னு ஒரு தற்குறி. அவன் என்ன பண்ணியிருக்கான், அங்கே போயிட்டு ஒரு காட்டுவாசிகள்கிட்ட ஸ்டாலின் ஃபோட்டோ கொடுத்து டான்ஸ் ஆட வச்சு அதை கலைஞர் டிவியில் போடுறான், சன் டிவியில் போடுறான், விளம்பரப்படுத்துகிறான். அப்போ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய தற்குறிகளா இல்லை ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய எதிர்த்து ஒவ்வொரு நாளும் எதிர்த்து எல்லா இடத்துலையும் போராட்டமும் ஆர்ப்பாட்டம் செய்து கொடுத்த நாங்கள் எப்படி சொல்றீங்க?
ம். புரியுது.
நீங்கள் வந்து திமுக நல்லா புரிஞ்சுங்க, திமுக வந்து ஒருபோதும் இந்த மக்களுக்கான நல்லதை செய்யாது. நல்லதை செய்ய அவர்கள் எந்த ஒரு துளி எண்ணம் கூட இல்லாதவர்கள் தான் நான் திமுக கட்சியை சேர்ந்தவர்களும் சரி, அதை ஆளும் அரசும் சரி, ஒரு பொம்மை அரசு தான்.
ம்.
அவருக்கு வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ம்.
அவரை புகழணும், விளம்பரம் பண்ணணும், அதான் நடக்குமே தவிர மித்த எதுவுமே செய்யாது. இந்த 4 ஆண்டுகள் நீங்கள் நாம் தமிழர் கட்சியின் ஒவ்வொரு கட்டம் நகர்வுகளையும் நீங்கள் எடுத்து பாருங்க. எந்த இடத்துல நாங்கள் வந்து இந்த தவறுகள் நடக்கும்போது சுட்டி காட்டாமல் இருந்திருக்கோம். அந்த தவறுகளை நேரடியாக எதிர்த்து குரல் கொடுக்காம, அறிக்கை விடாமல், ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் ஒரு போராட்டம் நீங்கள் எடுத்து காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன். நாங்கள் வந்து திமுக எதிர்க்கவில்லை, திமுகவின் செயல்பாடுகளை நாங்கள் வந்து எதிர்க்காமல் மௌனம் காக்கிறோம், நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
புரியுது.
ஒரு இடத்துலையும் நாங்கள் நிற்கலையே. இந்த 4 ஆண்டு காலமாக எதிர்கட்சியாக செயல்பட்ட ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
ம்.
இதை திமுகவுக்கும் தெரியும்.
ம்.
எந்த இடத்துலையும் சமரசம் இல்லாமல் கூட்டணிக்காக நாங்கள் என்ன விடுதலை சிறுத்தையா வாய் மூடிட்டு ஒரு சீட்டுக்காக 2 சீட்டுக்காக சொல்லிட்டு அவங்கள வந்து எதிர்க்கணும். ஆனால் காவல்துறையில் பாஜக உள்ளே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நாங்கள் காவல்துறை வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறை ஆண்டுகிட்டு யாரு? திமுக. திமுக அரசை வாயை திறந்து பேசவே மாட்டாங்க. நாங்கள் என்ன விடுதலை சிறுத்தை மாதிரி வாயை மௌனமாக இருந்துட்டு இருக்கோமா என்ன? கூட்டணி கட்சியாக இருந்துட்டு இல்லை அதிமுக மாதிரி பயந்துக்கிட்டு தன் மேலே ஏதாவது வழக்குகள் வருமோ எதுமோன்னு பயந்துக்கிட்டு மௌனம் காத்துக்கிறோமா என்ன?
ம்.
இல்லையே.
ஒருபோதும் எந்த இடத்துலையும் சமரசம் செய்யாங்க. பாஜகவாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரே தலைவராக, மக்கள் தலைவராக அண்ணன் seeman அவர்கள் எழுந்து நிற்கிறார். மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக இந்த மக்கள் மனதில் போய் அண்ணன் seeman அவர்கள் நிற்கிறாருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
சரி. இந்த விவகாரத்துல எஸ்பி அவர்கள், அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. ஒருவேளை விசாரிச்சு இது கல்லு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்து seeman 3 மாதம் வரைக்கும் கைது பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்றாங்க.
இதுக்கெல்லாம் பயந்தவர் அண்ணன் கிடையாது.
ம்.
இதுக்கெல்லாம் நாங்களும் பயந்தவங்க கிடையாது. நாங்கள் தொடர்ச்சியாக, நான் திருடுற மக்களுக்கு எது சரியோ அது ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ தொடர்ச்சியாக நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். அதில் வந்து
இல்ல நீங்க சொன்னது போலயே அவர் சொல்றாரு, இதுக்கெல்லாம் நான் பயந்த ஆளு கிடையாதுன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து காட்டுறாரு, மிரட்டுறாரா?
ஆமாம், மிரட்டுறாருன்னா எனக்கு புரியல.
ம்.
யாரை மிரட்டுறாருன்னு நினைக்கிறீங்க?
சொல்றாரு, ஆடு மாடு மேய்க்கும் போராட்டம் பண்ணுவேன். அப்புறம் அன்னைக்கு யாராவது குறுக்க மறுக்க ஓடுனீங்கன்னா அவ்வளவுதான்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து காட்டுறாரு. ஒரு தலைவர் செய்யக்கூடிய செயல் தானே இது?
இல்லை, என்னதான் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம்.
நீங்கள் ஒரு ஒரு தலைவர் செய்யக்கூடிய செயலான்னா ஒரு முதல்வர் செய்யக்கூடிய செயலுன்னு யாராவது கேட்குறீங்களா?
ம்.
ரோட்டில் நின்று டான்ஸ் ஆட விட்டு வேடிக்கை பார்க்குறது முதல்வர் செய்கிற செயலா? சொல்லுங்கள். விளம்பரப்படுத்திக்கிட்டு திரியிறது முதல்வர் படுத்த கொடுக்குற செயலா?
இல்ல அவரோட தொகுதியோட மக்கள் வந்து பண்றாங்க.
எந்த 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 காவல்துறையின் ஏடிஜிபி
அதுக்கு அவர் என்ன பொறுப்பேற்க முடியும்? ம்.
அரெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. அவர் வந்து தன் வாகனத்தில் ஒருத்தரை கூட்டு போயிருக்காருன்னு சொல்லி எந்த அளவுக்கு காவல்துறை இருக்கு? இதற்கு பதில் உண்டா சொல்லுங்க. இன்னைக்கு தமிழ் மொழியை பத்தி மிக மோசமாக நாங்கள் ஒருத்தன் வந்து கர்நாடகத்திலேருந்து பேசுறான், எதிர்ப்பு ஏதாவது குரல் கொடுத்துருக்காரா?
ம். ம்.
ஏதாவது பதில் உண்டா? பேசுறாரா? இங்க நடக்கக்கூடிய அத்தனை கொலைகளுக்கும் வன்முறைகளுக்கும் ஏதாவது இல்லை மறுப்பு தெரிவிச்சிருக்காரா? இல்லை அதை நீக்கிறக்கோ, இல்லை கஞ்சா எங்கே பார்த்தாலும் புழக்கமாக இருக்குது. சின்ன பையங்க கூட, ஸ்கூலில் படிக்கிற பசங்க கூட கஞ்சா அடிச்சுட்டு மிக மோசமான இதில் நடவடிக்கை எடுக்கிற ஏதாவது பண்ணியிருக்காரா? இல்லையே. இந்த முதல்வர் என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ இவர்களுக்கு மேலே ஒரு ரௌத்திரம் கோபம் வரும்னா நீங்கள் இப்படி தான் வெளிப்பட முடியும்.
ம்.
நீங்கள் இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்களா, ஒரு தலைவர் செய்கிற செயலா, இவர் தலைவர் வந்து இதை காட்டலாமா அதை காட்டலாமா, செப்பலை எடுத்து காட்டிட்டாரு, கோபத்தின் வெளிப்பாடு தான் அது.
ம்.
நீங்கள் அதை வந்து ஒரு ஒரு அன்பார்லிமெண்ட்ரி இது வந்து இப்படிலாம் பேசலாமா அப்படின்னா, மனிதனாக பிறந்த இயல்புங்க, கோவங்கிறது இயல்பு. நீங்கள் கோவப்படலைன்னா நீங்கள் திமுக ஊப்பியாக தான் இருக்கணும்.
ம். ம். புரியுது. பல்வேறு போராட்டங்களை நான் முன்னெடுப்பேன். நான் வந்து கையில காலில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் சலங்கை கட்டி ஆடுவேன்னு சொல்றாரு. ஆடு மாடு மேய்க்கும் போராட்டத்தை முன்னெடுப்பேன்னு சொல்றாரு. இப்போ பனைமரம் ஏறி இருக்காரு. இதுக்கு முன்னாடி தமிழ்ல குடமுழுக்கு நடத்த சொல்லி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. என்னதான் சீமானுடைய வியோகமா இருக்கு?
என்னதான் வியூன்னா இவங்களை நம்பி நம்பி ஏமாந்துட்டோம்.
சரி.
அப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் இதை ஆர்ப்பாட்டமாகவும் போராட்டமாகவும் மிக வீரியமாகவும் கொண்டு போகிற இடத்துல தான் இன்னைக்கு தள்ளியிருக்காங்க. அரசாங்கம் தள்ளியிருக்கு.
ம்.
எந்த இடத்துலையுமே நாங்கள் வந்து முதல் இடத்தோடனே நாங்கள் இதை பண்ணியிருக்கோமா? குடமுழுக்கு நடத்துறது முதல் ஆவதா? இல்லையே.
ம்.
பல ஆண்டு காலமாக இதை சொல்லிட்டு தானே வர்றோம், பேசிக்கிட்டு தானே வர்றோம். இதற்கு ஏன் செவிசாக்கல? அறநிலைத்துறை 30,000 கோயிலுக்கு மேலே குடமுழுக்கு பண்ணேன்னு சேகர்பாபு சொல்கிறாளா இல்லையா?
ம்.
அந்த இடத்துல தமிழில் ஓதுவார்கள் வச்சு பண்ணாரா? இது ஏன் கேள்வி கேட்கலாம்?
ஆள் இல்ல.
ஏன் யார் ஆள் இல்லைன்னா நீ தானேப்பா போடணும்.
தமிழ் ஓதுவார்கள் இல்ல. ம்.
ஆள் இல்லைன்னா அரசாங்கத்தின் வேலை என்ன? அரசாங்கம் வேலை என்ன? சமஸ்கிருதம் படிச்சவர்களுக்கு மட்டும் ஆள் இருக்கா? அவங்கள மட்டும் போடலாமா?
ம்.
இத்தனை ஆண்டு காலம் 4 ஆண்டுகளில் உங்களுக்கு பயிற்சி போட்டு கொடுக்க முடியாதா? ஏன் அதே ஓதுவார்கள் 10 பேர் இருந்தானே போய் குடமுழுக்கு செய்ய வேண்டியதானே? இது ஒரு பதிலா அது? அப்போ உங்களோட எந்த ஒரு நிலையிலிருந்தும் நீங்கள் தவறிவிட்டீர்கள்.
ம்.
அப்போ உங்களை வந்து நாங்கள் வந்து ஒரு அமைதியாக ஒரு ஒரு ஜனநாயக முறையில் உங்கள்கிட்ட கேட்டு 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 எந்த இடத்துலையும் தீர்வு கண்ட இடத்துல தான் அடுத்த கட்டமாக இந்த பாய்ச்சலுக்கு போயிட்டு இருக்குமே தவிர, மித்தபடி எங்களுக்கு வந்து இதை வந்து ஒரு ஒரு மிரட்டும் தோணி இல்லை இவர்கள் வந்து வேற மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
நீங்கள் எங்களை அந்த இடத்துக்கு நவுத்தி இருக்கீங்க. அதையும் நான் என்ன சொல்கிறாருல, இன்னும் மேலே போய் நாங்கள் முற்றுகையிடுவோம். திருச்செந்தூர் கோயிலில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நீங்கள் குடமுழுக்கு தமிழ் நடத்தணும்னா முற்றுகை போராட்டம் உறுதியாக நடக்க தான் போகுது. அதில் மாற்று கருத்தே இல்லை. வேற வழி இல்லை. எங்கள் திருநாட்டில், எங்கள் தமிழ்நாட்டில் எங்களுடைய கடவுளை நீங்கள் தமிழில் வழிபட முடியாது, தமிழில் நாங்கள் வழிபட மாட்டோம்னு சொல்றது எவ்வளோ திமிருத்தனம், எவ்வளோ அகம்பாவம், எவ்வளோ ஆணவம்.
ம்.
இது நீங்கள் கேள்வி கேட்கணும்ல. ஊடகவியலாளராக நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் இது அவங்களிடம். என் நாட்டில் என் கடவுளுக்கு நீங்கள் தமிழில் வழிபடக்கே இவ்வளோ போராட வேண்டியது இடத்துக்கு யார் கொண்டு வந்து வச்சிருக்கா? நீங்கள் தான் கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. அதுவும் தமிழை சொல்லி, தமிழ் மொழியை சொல்லி, அதை வைத்து ஆட்சிக்கு வந்து அந்த ஆட்சி அரியணையில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் இந்த வாதத்தை, இந்த திமிருத்தனமான வார்த்தையை நீங்கள் பேசுறீங்க.
ம்.
அப்போ அதுக்கு பதிலடி எப்படி கொடுக்கணும்? இப்படி தான் கொடுக்கணும். இதுதான் சரியான முறைன்னு நான் சொல்லுவேன்.
புரியுதுண்ணா. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.